அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். அதாவதுங்க, சறுக்கல் என்பது எல்லாருக்குமே இருக்கும் வாழ்க்கையில். ஆனால் நாம் சறுக்கும்போது நம்மை செதுக்குபவர்கள் யார் என்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா, நாம் சறுக்கும்போது நம்மை யார் செதுக்குவார்கள் என்றால் எத்தனை பேர் வேணாலும் செதுக்கலாங்க. ஆனால் நம்மளை நாம் செதுக்கி கொண்டால் தாங்க அது நிரந்தரமாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கு ஏற்றபடி சில குழந்தைகள் பெற்றோர்கள் சொல்வதை அப்படியே கேட்டு நடப்பார்கள். சிலர் அதற்கு எதிர்மறையாக நடந்து கொள்வதும் உண்டு. இன்னும் சிலர் பெற்றோரே எதிர்பார்க்காதபடி நடந்து நற்பெயரை சிறுவயதிலே பெறுவதும் உண்டு. சிறு பிள்ளையாக இருக்கும்போது எப்படி நடந்து கொண்டாலும் குழந்தைகளின் குறும்புத்தனத்தை ரசிப்பவர்கள்தான் பெற்றோர்கள். ஆனால் அவர்கள் வளர்ந்து வரும் பருவத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அது எல்லா பெற்றோர்களின் மனதிலும் அப்படியே நின்றுவிடும். அதற்கு உதாரணமாக திகழ்ந்தவர்களை பற்றி சிலரை பார்ப்போமா? மகன் இரவில் மும்முரமாக படித்து கொண்டிருந்தான். வயதான தாய் படுக்கையில் இருந்தவாறு தண்ணீர் கேட்டாள் தாகத்திற்கு. பாத்திரத்தில் தண்ணீர் இல்லை. வெளியே சென்று கொஞ்ச தூரத்திலிருந்து தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து மகன் கொடுத்தான். தூக்கத்தில் இருந்த தாயை எழுப்பாமல் அவன் எழுந்து கொள்ளும் வரை அருகிலேயே தண்ணீரை வைத்து கொண்டு நின்றிருந்தான். ஏன்னா அம்மா தண்ணி கேட்டுட்டு படுத்து அப்படியே தூங்கிட்டாங்க, அசந்துட்டாங்க. உடனே அம்மாவை எழுப்பி அவர் கொடுக்காம என்ன பண்ணியிருக்காரு, தண்ணியை கையில் வச்சுக்கிட்டே நின்றுருக்காரு. ரொம்ப நேரம் ஆகி கண் விழித்த அம்மா, மகனே, இரவு முழுதும் இப்படியா நின்றுக்கிட்டே இருந்த என்று கேட்டாராம். ஆமாம் அம்மா, உங்களுக்கு தாகம் எடுக்கும்போது நான் தண்ணீர் தர வேண்டாமா என்றான் அவன். அந்த சிறுவன் தாங்க ஈரான் நாட்டின் தலை சிறந்த சமய சான்றோர்களில் ஒருவரான பாயசித் புஸ்ஸாமி என்பவருங்க. கோபாலகிருஷ்ண கோகலே காந்திஜியிடம், நீங்களும் உங்கள் பெற்றோரும் காட்டில் சென்று கொண்டிருக்கிறீர்கள், அப்போது சிங்கம் ஒன்று எதிரில் வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டாராம் கோபாலகிருஷ்ண கோகலே. அதற்கு காந்தியடிகள் சொன்னாராம், முதலில் நான் சிங்கத்திற்கு இரையாவேன், அதனால் என் பெற்றோர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் அல்லவா என்றார் அமைதியாக. இப்படி பெற்றோரே எதிர்பார்க்காதபடி நடந்து கொண்டவர்களும் இந்த இருவருமே. மகன் சறுக்கும்போது செதுக்கிய தாய்தான் இவர்.
மராட்டிய மன்னன் வீர சிவாஜியின் காலத்தில் ஒரு முறை அவுரங்கசீப்பின் மகன் வழி தவறி சிவாஜியின் ஆளுகைக்கு உட்பட்டு காட்டுப்பகுதியில் நுழைந்துவிட அவனை பிடித்து வந்த மராட்டிய வீரர்கள் மன்னனிடம் கொண்டு வர, அப்போது சிவாஜி நமக்கும் அவுரங்கசீப்புக்கும் தான் விரோதமே தவிர அவன் மகன் என்ன செய்வான் என்று கூறி அவர் மகனை விடுவித்தது பெண்மைக்கு பெருமை சேர்க்கும் பெருந்தன்மையே என்று நாம் கூறலாம். இந்த கதையை கேட்ட சிறுவர்கள் கேட்ட வினா என்னவென்றால், இவர்களெல்லாம் பெயர் பெறுவதற்காக இப்படி நடந்து கொண்டார்களா அல்லது நடந்து கொண்டதால் நல்ல பெயர் பெற்றார்களா என்பதுதான். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்றோ நான் கொள் எனும் சொல் என்பவைகளில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, பெற்றோரும் பிள்ளைகளும் எவ்வாறு ஒருவருக்கொருவர் இயைந்து இணைந்து புரிந்து செயல்பட வேண்டும் என்பதுதான். நாம் சகித்து கொண்டு வாழ்வது வாழ்க்கையே கிடையாதுங்க. நம்மையே நாம் செதுக்கி கொண்டு வாழ்வது தாங்க வாழ்க்கை. அதற்கு ஆரம்ப வழிகாட்டிகள் யாருன்னு தெரியுமாங்க? நம்ம பெற்றோர்கள் தான். நம்ம பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதே போல் தாங்க நம்ம பிள்ளைங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு சகித்துக்கிட்டு வாழ கற்றுக் கொடுக்கவே கூடாது, செதுக்கி கொண்டு வாழ தான் கற்றுக் கொடுக்கணுங்க. அப்போ தான் நாம் அழகான சிலைகளாக மாறி கர்ப்பகிரகத்தில் அனைவரும் வணங்கக்கூடிய மாமனிதர்களாக மாற முடியும் என்று கூறி நாம் நம்மளை செதுக்கிக் கொள்வோம் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.